வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களை என் சொந்தங்களாகிய உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்னைக்கு நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படின்னா நாகப்பட்டினத்தோட துறைமுகத்தோட நுழைவாயில், அந்த முகத்துவாரம்னு சொல்லுவோம்ல, அந்த இடத்துல நின்றுட்டு இருக்கோம். தென் மாவட்டம் ஃபுல்லாகவே மழை காற்றுக்கு அதிகமாக சொல்லியிருக்காங்க. நம்ம நாகப்பட்டினத்துலேயுமே சரியான காற்று, சரியான கடல் அடிக்குதுங்க. கடல்ல இருந்து தொழில் பார்த்துட்டு வந்த போட்லாம் ஹார்பர் உள்ளே விட முடியாமல் எல்லாருமே ஆங்கர்லேயே பிடிச்சிருக்காங்க. ஆற்றுல வந்து வத்தம் வெள்ளம்னு சொல்லுவோம்ல, அந்த வெள்ளம் ஏறுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கடலோட அலை அதிகமாக இருக்கிறதுனால எதுவும் போட்டு வந்து கரெக்டாக நல்லா உள்ளே விட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக கடல் மிதவலாகிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட சேர்த்து இந்த போட்டு உள்ளே விட்டு வர்ற வீடியோவும் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போறீங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம நாகை மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ 2 மணி நேரமாக வந்து கடலில் ஆங்கரில் போட்டு கடந்துட்டு இப்போ காற்று கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தெரியுது. ஹார்பர் உள்ள போட்டு வந்து விட்டு வர்றாங்க. அதை நீங்கள் அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க. அந்த போட்டு விட்டு வரும்போது எவ்வளோ கஷ்டப்பட்டு வர்றாங்க பாருங்கள். நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இப்போ நீங்கள் வந்து கரெக்டாக பாருங்கள், இது இப்போ மட்டும் இல்லைங்க. இந்த மாதிரி போட்டு வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு உள்ளே வர்றது இப்போ மட்டும் இல்லை, எல்லா வருஷமுமே நடந்துக்கிட்டே இருக்குது. ஏன் அப்படின்னா வந்து இந்த ஹார்பரோட பள்ளம் தான் பிரச்சனைங்க. பள்ளம் வந்து நம்ம ஹெவியாக இருந்துச்சு, பள்ளம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா போட்டு விட்டு வரும்போது எதுவுமே தெரியாது. ஆனால் இப்போ வந்து தரையாக இருக்கிறதுனால தான் பிரச்சனையே. இப்போ அந்த போட்டு பாருங்கள், அதாவது போட்டு விட்டு வரும்போது மெதவலாயிடுச்சு அப்படின்னா ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனால் அந்த போட்டு வரும்போது அலை வந்துச்சு அப்படின்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு உள்ளே வர்றாங்க பாருங்க. கட் பண்ணி கட் பண்ணி இல்லை உள்ளே வர்றதை எடுத்துக்கோ. இப்போ எடுப்பது எடுத்துக்கிட்டு தானே இருக்கா. சூமில் போயிட்டு சூமில் போயிட்டு நல்லா சூமில் போ. இப்போ ரெண்டாவது போட்டும் உள்ளே வந்துருச்சு, நல்ல முறையில் வந்துருச்சு. அதே மாதிரி பின்னாடி இருக்கிற 2-3 போட்டும் நல்லா வந்துருச்சு அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். இப்போ அடுத்த போட்டு வந்துக்கிட்டு இருக்கு, அடுத்த போட்டை பார்ப்போம். நல்லா தெரிலனா கூட இங்கே வெளிச்சம் இங்கேருந்து இருக்கு.
இது இன்னும் ஜூம் பண்ணு, ஜூம் பண்ணால் தான் அது தெரியும். அப்படி பண்ணக்கூடாது, அப்படி ப்ளே பண்ண, அப்படி காமிக்கணும். அப்படியே கொஞ்சம் பேக் போ, கொஞ்சம் பேக் போ. அதெல்லாம் ஃபுல்லாக காமிக்கணும். அந்த சாயுது பாரு. ஓகே, இப்போ அதெல்லாம் காமியா. இப்போ வந்து உள்ளே வந்து போன போட்டு எல்லாருமே டக்குன்னு உள்ளே போயிட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா ஒரு 5 போட்டு 10 போட்டு ஒன்றா உள்ளே விட்றாங்க அப்படின்னா எல்லா போட்டும் உள்ளே வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த போட்டு எல்லாருமே உள்ளே போவாங்க. ஏன் அப்படின்னா சப்போஸ் ஏதாவது ஒன்று போட்டு வந்து அந்த இடத்துல சுற்றிட்டு போகுது அப்படின்னா திடீர்னு போட்டு வந்து கயிறை போட்டு போட்டை இழுத்துட்டு போகிறதுக்காக எல்லாருமே வந்து இந்த இடத்துல வெயிட் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் நல்லா தெரியுது பாருங்கள், இந்த போட்டு போனதுக்கப்புறம் அந்த போட்டு திரும்புறது உங்களுக்கு தெரியுதா? அதே மாதிரி தான் எப்போதுமே பண்ணுவாங்க. இப்போ பின்னாடி வர்ற போட்டு வர்றதுனால முன்னாடி இருக்கிற போட்டு போயிடுவாங்க, பின்னாடி உள்ள போட்டு வெயிட் பண்ணி அந்த போட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் உள்ளே போவாங்க.